கும்பகோணத்தில் திராவிட கழகம் சார்பில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, ராஜகிரி தங்கராசு நூற்றாண்டு விழா, திராவிட கழக பொதுக்குழு கூட்டம் ராயா மகாலில் மாவட்ட தலைவர் நிம்மதி தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் திராவிட கழக தலைவர் வீரமணி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் துரைராசு, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ஜெயக்குமார், குணசேகரன், கிராம பிரச்சார குழு மாநில அமைப்பாளர் அன்பழகன், மாநில துணைத் தலைவர் களி பூங்குன்றன், பொதுச் செயலாளர் அன்புராஜ், துணை பொதுச் செயலாளர் மதிவதனி, பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவன தலைவர் சண்முகம், பொருளாளர் குமரேசன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் பங்கேற்ற திராவிட கழக தலைவர் கி வீரமணி செய்தியாளர்களிடம் கூறியதில், திருச்சி சிறுகனூரில் பெரியாரின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி நிலப்பரப்பில் பெரியாரின் பன்முக சிறப்புகளை விளக்கும் வகையில் பெரியார் உலகம் உருவாக்கப்படுகிறது. அங்கு தொண்ணூத்தி ஐந்து அடி உயரத்தில் அவரது சிலையும் நாற்பத்தி அடி உயரத்தில் பீடத்துடன் அமையவுள்ள அந்த இடத்தில் ஆராய்ச்சி நூலகம் உள்ளிட்டவைகள் என சுமார் ரூபாய் நூறு கோடி மதிப்பில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு விரைவில் தொடங்கப்படும். இதேபோல் காரைக்குடியில் வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதியன்று மறைந்த குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு ஆண்டு விழா திராவிட கழகம் சார்பில் நடத்தப்படவுள்ளது. நீட் தேர்வை முதன் முதலில் தமிழகத்தில் தான் எதிர்த்தோம். தற்போது இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களும் எதிர்க்க தொடங்கியுள்ளன. நீட் தேர்வை முற்றிலும் நீக்குவதே ஒரே தீர்வாகும் என்றார்.